ஏன் அந்த ரெண்டு கிலோ பாறையில் மண்டை வேணாம், அந்த ரெண்டு கிலோ பாறையில் மண்டை வேணாம், எடுத்துருங்க.
வாங்க.
சாவி ஆன்லேயே இருக்கப்பா, சார்ஜ் இறங்கி நான் உருட்டிக்கிட்டு போகணும்.
எவ்வளோ பைக்? ஒரு பைக் நாற்பது ரூபாயா?
வேறு எதுவும் போட வேணாம், மட்டும் போட்டால் போதும். உங்கள் அக்கௌண்ட் இருக்கு, உங்கள் அக்கௌண்ட் எல்லாமே இருக்கு.
ஹாய்.
அது
வஞ்சரமும் அதுக்கு சேர்த்தா போதும்.
ரெண்டாயிரம் ரூபா.
பாரு நம்ம
கோயில்ல என்ன வண்டியிலே காணாங்க. வருவாருன்னு என்ன எட்டு மணி வரைக்கும் நிற்க அப்புறம் வரும்.
ஆ இன்னொரு கவருக்குள்ள வைங்க, நான் தொங்க விட்டு போனேன், பிச்சுக்க போகுது.
ரெண்டு பாரு உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன்.
பணம் கொடுத்துட்டேன், பணம் கொடுத்துட்டேன்.
மசாலா எடுத்து போனால் நல்லா இருக்கும். வேறு எதுவும் போட வேணாம், இது மட்டும் போட்டால் போதும்.
இப்போ பொடி வாங்கிட்டேன் நான், குழம்பே வச்சுட்டோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
குழம்புக்கா? குழம்புக்கா?
எப்போ யார்ப்பா லைவில் இருக்கிறது? நான் பேசுறது கேட்குதா கேட்கலையான்னு சொல்லுங்கப்பா.
வண்டி எடுக்கலையா?
Oh my God. கரூரை பொறுத்தளவில் புதன் ஞாயிறு ரெண்டு நாள் தான் அசைவம். ரெண்டு நாள் மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, ரெண்டு நாள் நல்லா ஓடும், மற்ற நாள்ல எல்லாம் ஓடும். கீரை வகைகளை பூரா கிளவிய போட்டு உட்காந்துருக்கு. சிக்கன் மட்டன் கடையில் அவ்வளோ கூட்டமாக இருக்கு. மீன் கடையில் பேசுறது இப்பயும் கேட்கல போல இருக்கே. எக்ஸ்கியூஸ் மீ, யார் லைவ்ல இருக்கீங்க? நான் பேசுறது கேட்குதா இல்லையா? யார் வந்தது, லைக் போட்டது, கமெண்ட் போட்டது ஒன்றும் புரியல.